வணக்கம் நண்பர்களே. தொழில்நுட்பத்துறையில் உலகம் மிக வேகமாக முன்னேறி வருகிறது. அந்த வகையில் இந்தியாவை சேர்ந்த தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, கூகுள் நிறுவனத்தினுடைய தலைவர் பிச்சை அவர்கள், சுந்தர் பிச்சை இருவரும் இணைந்து ஒரு மாபெரும் தொழில் புரட்சியை இந்தியாவில் ஏற்படுத்த இருக்கிறார்கள். அதுதான் Reliance Intelligence. இது எந்தெந்த துறைகளில் மாற்றம் செய்ய போகிறது, அதாவது இந்த Reliance Intelligence வந்தால் எந்தெந்த துறைகளில் நமக்கு மிகுந்த பலன் கிடைக்கும், அதை பற்றி ஒரு பதிவு தான். சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ரேஸில் இன்று அனைத்து முன்னணி டெக் நிறுவனங்களும் இறங்கியிருக்கு. மெட்டா, ஆப்பிள் போன்ற முன்னணி தொழில் நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கானோர் வேலையிலிருந்து வெளியேற்றி ஏஐ செயற்கை நுண்ணறிவு துறைகளில் அதிக திறமையாளர்களை பணியமர்த்துவதுதான் தீவிரம் காட்டி வருது. மெட்டாங்கிறது ஃபேஸ்புக், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பழைய பேர். இப்போ இந்த நிலையில் இந்தியாவுடைய ரிலையன்ஸ், கூகுள் மற்றும் மெட்டா நிறுவனத்துடன் இணைந்து Reliance Intelligence என்ற பெயரில் அறிமுகமாகி ஏஐ தொழில்நுட்ப ரேஸில் இவங்களும் இறங்கிட்டாங்க. இந்த நிறுவனம் தொழில்நுட்பத்துறையோடு மட்டுமல்லாமல் கல்வி, மருத்துவம், வேளாண் வேளாண்மை போன்ற துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி முன்னேற்ற காணணும் திட்டமிட்டிருக்காங்க. சரி, இது குறித்து முகேஷ் அம்பானி என்ன சொல்கிறாரு? நீண்டகால தொழில்நுட்ப தல தொழில் நட்பு கொண்ட கூகுளுடன் சேர்ந்து செயற்கை நுண்ணறிவு ஏ அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில் ஆழமான மற்றும் முழுமையான முயற்சியில் இறங்கப் போகிறோம் என்பதை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்கிறார். சரி, கூகுளுடைய முன்னணி கிளவுட் மற்றும் ஏஐ தொழில்நுட்பங்களுடன் இணைந்து இந்திய அளவில் செயல்படுத்த ரிலையன்ஸினுடைய செயற்கை நுண்ணறிவு திறனை உருவாக்க இருக்கிறாங்க. ரிலையன்ஸுக்குன்னு ஒரு ஏஐ. இதன் மூலம் developers, start up start up நிறுவனங்கள் மற்றும் விரைவாக புதுமை புதுமைகளை உருவாக்குறது, the new இன்னோவேஷனை கொண்டு வர்றது, அதிக பாதுகாப்புடன் செயல்படவு செயல்படுறது. ஏன்னா ச சைபர் செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் சென்றடையவும் திட்டமிட்டிருக்காங்க. இப்போது கூகுள் மற்றும் ரிலையன்ஸ் இணைந்து ரிலையன்ஸோட அனைத்து தொழில்நுட்பங்களையும் எரிசக்தி மற்றும் ரீட்டைல் துறையிலிருந்து தொலைத்தொடர்பு மற்றும் நிதி சேவைகள் வரை செயற்கை நுண்ணறிவு மூலம் மாற்ற யார் சுந்தர் சி சொல்கிறார். சுந்தர் பிச்சை, சுந்தர் சி இல்லை மன்னிக்கணும், அவர் டைரக்டர், இவர் சுந்தர் சுந்தர் பிச்சை சொல்கிறாரு. என்னது, செயற்கை நுண்ணறிவு மூலம் இது எல்லாத்தையும் மாற்றுறோம். இது எரிசக்தி, ரீட்டைல், ரிலையன்ஸோட ரீட்டைல் மற்றும் அவங்க ரிலையன்ஸோட எல்லா தொழில்கள்லையும்.
இந்த ஏஐ பயன்பாட்டை ஆ- ஆதரிக்க இணைந்து ஜாம்நகர் கிளவுட் அப்படிங்கிற பகுதியை உருவாக்குறாங்க. இது ரிலையன்ஸுக்காகவே சிறப்பாக கட்டப்படும், அர்ப்பணிக்கப்படும் ஒரு அமைப்பு இது ஜாம்நகர் கிளவுட். இதன் மூலம் கூகுள் கிளவுட் வழங்கும் உலகத்தர செயற்கை நுண்ணறிவு மற்றும் கணினி திறன்கள் ரிலையன்ஸின் மூலம் இயக்கப்பட்டு வரும் ஜியோ நெட்வொர்க்கில் கூட மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நெட்வொர்க், இப்போ ஜியோ நெட்வொர்க்னா ஜியோ உடைய மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, இந்த சிம் கார்டு யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உடைய அஹ், பல பயன்பாடுகள் வந்து சேரும். நல்ல மாற்றம் தான், காத்திருக்கிறோம். சுந்தர் பிச்சை அவர்களும் நம்முடைய முகேஷ் அம்பானி அவர்களும் சேர்ந்து இந்தியாவை புதிய தொழில்நுட்ப உலகத்துக்குள் அழைத்துச் செல்கிறார்கள். இணைந்து பயணிப்போம். தொடர்ந்து செய்திகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.